எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நேற்று நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மார்க்கெட்டு இன்றைக்கும் ஒரு கேப் அப் ஓப்பனிங் தான். மார்க்கெட்டு கேப் அப் ஓப்பன் ஆகி ஓரளவுக்கு அப் சைடில் தான் போக ஆரம்பிச்சுது. ஆல்மோஸ்ட் டீசெண்டாக ஒரு 100 பாயிண்ட்ஸ் கிட்ட அப் ஆச்சு. ஆல்மோஸ்ட் 22,485 வரையும் போச்சு. 500 போகும்னு பார்த்தேன், பட் போகல. அதுக்கப்புறம் மார்க்கெட் கன்சாலிடேஷன் ஃபேஸ்லேயே தான் இருந்துச்சு. பட் கடைசியாக 2:30 மணிக்கு மேலே மார்க்கெட் லைட்டாக கீழே விழுந்துருச்சு. ஆல்மோஸ்ட் லைட்டான்னு கூட சொல்ல முடியாது, எவ்வளோ ஏறிச்சோ அதெல்லாம் கீழே இறங்கிருச்சு கம்ப்ளீட்டாகவே. ஒரு 70-80 பாயிண்ட் கிட்ட விழுந்துருச்சு மேலேருந்து, ஓவரால் டேவோட ஹைலேருந்து. பட் க்ளோசிங்கை பொறுத்த வரையும் ஓப்பன் ஆன இடத்துல வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரு டீசெண்டான மார்க்கெட் தான் இன்னைக்கு. பட் நான் பூலிஷ் மார்க்கெட் எதிர்பார்த்தேன், எதுவும் பெருசாக நடக்கல. பேங்க் நிஃப்டி இனிஷியலாக ஒரு கேப் அப் ஓப்பனிங், அதுக்கப்புறம் ஒரு சின்ன அப்மூவ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக சைட்வேஸ் மார்க்கெட்டாக போயிருச்சு. பேங்க் நிஃப்டி இன்னைக்கு எக்ஸ்பைரி. யூஸ்வலாக எல்லா இண்டெக்ஸ்லையும் ஸ்பைக்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. பேங்க் நிஃப்டியில் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்பைக்குக்கான அடையாளமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். 2-3 நாள் மார்க்கெட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி இருக்கும். எல்லாரும் உள்ளே வந்தோடனையும் திருப்பி பிரச்சனை வந்துடும். ஸோ எவ்வளோ நாள் இப்படி இருக்குன்னு பார்ப்போம். பட் ஸ்டில் இதெல்லாம் வந்து ட்ரேடர்ஸை உள்ளே இழுக்கிற வழி தான். ஸோ திடீர்னு நாளைக்கே கூட ஸ்பைக் வரலாம், பட் பார்ப்போம். பட் கம்பேரேட்டிவ்லி அதர் இண்டெக்ஸை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டியில் இன்னும் எதுவும் பெரிய ஸ்பைக் வரல. ஸோ பேங்க் நிஃப்டி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பெரிய ஸ்பைக் வராத இண்டெக்ஸு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபின் நிஃப்டிலையும் வந்திருக்கு, பட் பெரிய அளவில் இன்னும் வரல. ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸில் என்னைக்கு பெரிய ஸ்பைக் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டியும் ஒரு டீசெண்டான பாசிட்டிவ் க்ளோசிங் தான். ஓவராலாக பேங்க் நிஃப்டி 48,200 கிட்ட க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டி வந்து 22,400 கிட்ட க்ளோஸ் ஆயிருச்சு. ரெண்டும் ஒரு நல்ல க்ளோசிங் தான். மார்க்கெட் இன்னமும் அப்சைடு போவோம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 22,500 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது கால் சைடில். நிஃப்டியில் புட் சைடில் 22,300, ஸ்டேடல்ஸ் வந்து 22,400. ஸோ மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக புட் ஆப்ஷன்ஸ் நேற்றுலாம் பெருசாக எழுதாமல் இருந்துச்சு. முந்தா நேற்று எழுதுனது தான் இருந்துச்சு. இன்றைக்கி நல்ல ஒரு புட் ஆப்ஷன் இன்ட்ராடேல எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் நிஃப்டியை பொறுத்த வரையும் அப் சைடில் தான் போகும்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம். பட் ஸ்டில் மார்க்கெட் மேலே போக ட்ரை பண்ணுது. பட் ஸ்டில் கொஞ்சம் ஸ்டக் ஆகிருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் கண்டினியூஸ் அப் ஆனதுனால கொஞ்சம் அப் ஆகிறதுக்கு கஷ்டப்படுது, வேறு ஒன்றும் கிடையாது. பேங்க் நிஃப்டி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ஒன்றும் பெருசாக இல்லை. ஆல்மோஸ்ட் இந்தியா விக்ஸ் இன்னைக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது, 1%. நேற்று 20% கிராஷ் ஆச்சு. ஸோ அதுக்கு நிறைய பேர் நிறைய கதை சொல்கிறாங்க. பட் ஒரு ஒருத்தங்களுக்கு அவங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ அதை வச்சு கதையை கட்டிக்க வேண்டியது தான். பட் அது கிராஷ் ஆனதுக்கு மெனி ரீசன்ஸ் இருக்கலாம். நம்மளுக்கு எதுக்கு கிராஷ் ஆனது அப்படின்றது எக்ஸாக்டாக தெரியல. பட் நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ண வரையும் அதோட ப்ராப்ளம் வேறு மாதிரி இருக்க மாதிரி தான் தெரியுது. பட் அது என்னன்றது அப்புறம் பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து என்னோட பொசிஷனு. ஸோ என்னோட பொசிஷனை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் பொசிஷன் என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. நான் வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமையிலேருந்து ஒரு அயன் ஃப்ளையை வச்சுருந்தேன். அதோட மேக்ஸிமம் லாஸ் அரௌண்ட் ஒரு 90K கிட்ட இருந்துச்சு. அந்த அயன் ஃப்ளையை காப்பாற்றுறதுக்கு நான் புட் சைடில் ஒரு கேலண்டர் போட்டிருந்தேன். ஸோ அந்த கேலண்டர் 22,300 போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் 22,300 தாண்டினோனையும் 22,500 ஒரு கேலண்டர் போட்டிருந்தேன். ஸோ மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் டீசெண்டான ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் யூஸ்வலாகவே கேலண்டர் வந்து எப்பயுமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒர்க் ஆகாது. ஸோ கேலண்டர் அப்படின்னாலே கொஞ்சம் ரிஸ்கி ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் நிறைய பொசிஷனல் ட்ரேடரில் கேலண்டரை ட்ரேட் பண்ணவங்களை கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கேலண்டர் அப்படின்றது பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், ப்ராஃபிட் வந்துருமோ அப்படின்ற மாதிரி தெரியும். பட் ஸ்டில் கேலண்டர் வந்து விஷுவலைஸ் பண்ண முடியாதனால அது எவ்வளோ வேணால் தப்பாக போகலாம். ஏன்னா மிச்சம் எந்த ட்ரேடோ வேணாலும் விஷுவலைஸ் பண்ணிடலாம், பட் கேலண்டர் ட்ரேடை மட்டும் அவ்வளோ ஈஸியாக விஷுவலைஸ் பண்ண முடியாது எந்த ஒரு டூல்லையும். ஸோ சில நேரத்தில் பேராமீட்டர்ஸ் மாறிச்சு அப்படின்னா ரொம்பவே ரிஸ்கில் போடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி எனக்கு அந்த மாதிரி எதுவும் ஆகலை இன்றைக்கி. பட் ஸ்டில் இருந்தாலும் நான் ஒரு ரிஸ்க் எடுத்தேன். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு 10:38 போல், 10:38னா ஆல்மோஸ்ட் இந்த இடம் நினைக்கிறேன். இந்த இடத்துல மார்க்கெட் டேவோட ஐக்கு போனப்போ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் 22,300ல இருந்த கேலண்டரை க்ளோஸ் பண்ணிட்டேன். இதுக்கு க்ளோஸ் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, நான் மார்க்கெட் மேலே போச்சு அப்படின்னா லைக் இந்த 22,300லேருந்து நான் கொஞ்சம் லாஸை சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு இது பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த லாஸை சேவ் பண்ணி நான் அயன் ஃப்ளைல ரிவர்ஸ் பையிங் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சுருந்தேன். நான் நேற்றே சொல்லியிருந்தேன் ரிவர்ஸ் பையிங் பண்ண ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ அதனால் 22,100 தூக்கி மேலே போடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா வச்சுருந்தேன். பட் எனக்கு ஏற்ற மாதிரியே நான் கேலண்டரை கழட்டி விட்டோடனையும் கேலண்டரில் ப்ராஃபிட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ப்ராஃபிட் வந்துச்சு அப்படின்னா கழட்டி விட்டதுக்கப்புறம் லாஸ் தான். ஸோ ஆல்மோஸ்ட் 22,000 ரூபா கிட்ட அந்த கேலண்டரை கழட்டி விட்டனால போயிருச்சு. ஸோ அதுவே ப்ராஃபிட்டை சாப்பிட்டுருச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி பொசிஷன் வந்து நான் அதை கழட்டி விடல அப்படின்னா 25K கிட்ட ப்ராஃபிட்டில் தான் இருந்திருக்கணும். பட் ஸ்டில் இருந்தாலும் நான் அதுவும் லைக் இதெல்லாம் பிளான்டு தான். ஸோ அதனால் நான் இந்த ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த வீக் எதுவும் பெருசாக ட்ரை பண்ணுற மாதிரி இல்லை. பட் ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்றைக்கி எடுத்து பார்த்தேன். பட் ஒர்க்காக இருந்தால் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருந்திருக்கும். ஏன்னா 22,000 ரூபா லாஸ்க்கு போனதுக்கு பதில் 22,000 ரூபா கொஞ்சம் ப்ராஃபிட்டில் போயிருந்துச்சு. இந்த கேலண்டர் நான் கழட்டி விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா 72 + 20 72 20 அப்படின்னா 52 ரூபா. ஸோ 52 ரூபா இதுக்குள்ளே டெபிட் இருந்துச்சு. இன்கேஸ் இந்த டெபிட் குறைஞ்சிக்கிட்டே ஒரு 30 ரூபாய்க்கு போயிருந்துச்சுன்னா நான் 20 ரூபாவை சேவ் பண்ணியிருப்பேன். ஒரு 20 ரூபாவை சேவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அது எனக்கு தெரிஞ்சு 20 ரூபா சேவ் பண்ணியிருந்தா ஒரு 25,000 ரூபா ப்ராஃபிட்டாக தான் மாறி இருக்கும். ஸோ 25,000 ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட்டாக வந்திருக்கும். ஸோ அந்த ப்ராஃபிட்டை தூக்கி நான் ரிவர்ஸ் பையிங்கில் போட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஸ்டில் சான்ஸ் கொடுக்கல, மார்க்கெட் கீழே வந்துருச்சு. பட் எனக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரே ஒரு ஐடியா இருந்துச்சு, மார்க்கெட் நம்ம கண்ட்ரோலில் விட்டு ஆப்போசிட்டில் போயிருச்சு அப்படின்னா பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு போயிடும். ஸோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த டிசிஷனை எடுத்துட்டேன். ஸோ எடுத்துகிட்டு அந்த ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியில் எப்படி இருந்தாலும் பொசிஷனை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டேன். இதை ஏன் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றத முடிவு பண்ணேன் அப்படின்னா, லைக் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கேலண்டருக்குன்னு ஒரு தனி வழி இருக்குது. இது எப்போ எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றத யாருக்கும் யோசிக்கவே முடியாது. ஸோ இது உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்னா டீப் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் இதில். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் லைக் நான் இப்போ உங்கள் கையில் கேட்டேன் அப்படின்னா புட் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லைக் கரண்ட் வீக் புட் ஆப்ஷனோட ப்ரைஸ் அதிகமாக இருக்குமா இல்லை நெக்ஸ்ட் வீக்கோட புட் ஆப்ஷன் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா நிறைய பேர் கரண்ட் வீக்கோட புட் ஆப்ஷன் கம்மியாக இருக்கும், நெக்ஸ்ட் வீக்கோட புட் ஆப்ஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. பட் இங்கே நான் வச்சிருக்கேன் பாருங்கள், இங்கே பார்த்தானே உங்களுக்கு தெரியும் கரண்ட் வீக்கோட புட் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் கரண்ட் வீக் வந்து ஓகே, கரண்ட் வீக் இங்கே இல்லை, கரண்ட் வீக் வந்து April. So 23,000 something put option பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல். ஸோ டீப் இந்த மணியில் காமிக்கிறேன். ஸோ கரண்ட் வீக்கோட புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 548ல் இருக்குது. நெக்ஸ்ட் வீக்கோட புட் ஆப்ஷன் 548ல் இருக்குது. கரண்ட் வீக்கோட புட் ஆப்ஷன் வந்து 577ல் இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா டீப் இந்த மணி கொஞ்சம் டீப் போக போகவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நிறைய பேர் கேட்டால் லைக் கரண்ட் வீக் தான் கம்மியாக இருக்கும், நெக்ஸ்ட் வீக் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் ரிவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ரிவர்ஸாக இருக்குது இங்கே. இது ஏன் இப்படி இருக்குது, இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா ரொம்ப பெரிய இங்கே கம்பு சூத்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக போயிட்டு இங்கே நிஃப்டியில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். கரண்ட் வீக்கோட ஸ்பாட்டு வந்து லைக் சம்திங் 402, ஃபியூச்சர் வந்து 420. நெக்ஸ்ட் வீக்கோட ஃபியூச்சர் பார்த்தீங்க அப்படின்னா 457. ஸோ இந்த ஃபியூச்சருக்கும் இந்த ஃபியூச்சருக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் தான் இங்கே டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. ஸோ ஆக்சுவலி டிஸ்கவுண்ட் இல்லை, அது வந்து ட்ரேட் ஆகிறது வந்து அந்த ஸ்ட்ரைக் ட்ரேட் ஆகிறது வந்து ஃபியூச்சர் ப்ரைஸை வச்சு தான் ட்ரேட் ஆகும். ஏன்னா ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபியூச்சர் அப்படின்னும் போது ஃபியூச்சரோட ப்ரைஸை வச்சு தான் ஆப்ஷன்ஸ்லாம் ப்ரைஸிங்கே ஆகும். ஸோ அதான் ப்ரைஸிங் மாடலே ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் நிறைய பேர் என்ன நினச்சிட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி லைக் கேலண்டருக்கு புதுசாக வரவங்களாம் என்ன நினச்சிருவாங்கன்னா, என்ன கரண்ட் வீக்கோட ப்ரைஸ் அதிகமாக இருக்குது, ஸோ அப்போனா நம்ம அதை செல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக்கை பை பண்ணிப்போம், கரண்ட் வீக் தான் ஆல்மோஸ்ட் கீழே போனாலும் அதே லைக் ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கு எவ்வளோ டீப் இந்த மணி போகுது அவ்வளோ தானே வரும் அப்படின்லாம் நினச்சிருவாங்க. பட் அதில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இன்னொன்று உங்களுக்கு எதாவது காமிக்கணும் அப்படின்னா, இப்போ ரொம்ப புரிகிற மாதிரி காமிக்கணும் அப்படின்னா லாஸ்ட் வீக்கில் என்ன எடுத்து காமிக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கு போகிறேன். திரும்பி இங்கேயும் கேலண்டர் ஸ்ப்ரெட்டே செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா கேலண்டர் நான் அட்ஜஸ்ட் பண்ணுறதை பார்த்துட்டு யாருனாவது தெரியாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அப்படின்னா ஹியூஜ் லாஸில் மாட்டிப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சிக்கிட்டு ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் எதுக்கு லாஸ் பண்ணோம் அப்படின்னாது தெரியும். ஸோ ஏன் லாஸ் பண்ணோன்னு கூட தெரியாமல் லாஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட கஷ்டமான விஷயம் எதுக்குமே கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம இந்த தப்பு தான் பண்ணி லாஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட ஓரளவுக்கு ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கோட எக்ஸ்பைரி மார்க்கெட் ஆல்மோஸ்ட் நான் லாஸ் பண்ண ஸ்ட்ரைக் வந்து 22,300 செல் பண்ணி தான் ஹியூஜாக லாஸ் பண்ணேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்கே நான் கேலண்டருக்கு எடுத்துக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீக்கை வந்து ஷார்ட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் வீக்னா இந்த வீக்கை வந்து பை பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வீக் 19ஆம் தேதி செலக்டட் டேட்டு. இப்போ நான் இதை லோட் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இந்த கேலண்டர் ஸ்ப்ரெட்டை பாருங்கள். இந்த கேலண்டர் ஸ்ப்ரெட்டோட ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் 95 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்குது. 95 ரூபா டெபிட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த கேலண்டர் ஸ்ட்ரைக்கு. நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா இந்த ஸ்ப்ரெட் வந்து 0க்கு மேலே 1க்கு மேலே போகாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. 0க்கு மேலே போகவே போகாது, அதான் மேக்ஸிமம் லாஸ் கேலண்டரில் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அது வந்து ரியாலிட்டி கிடையாது. கேலண்டருக்குன்னு தனியாக அவனை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான். பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு சடனாக கீழே போகும்போது அவன் 1 தாண்டி -81க்கே போயிட்டான். அதே மாதிரி கடைசியாக க்ளோசிங் பார்த்தீங்கன்னா -25க்கு வந்துட்டான். ஸோ அப்போனா இங்கே நீங்கள் கிளியராக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா கரண்ட் வீக்கோட ஆப்ஷன் ப்ரைஸ் வந்து பறந்து போச்சு. நெக்ஸ்ட் வீக்கோட ஆப்ஷன் ப்ரைஸில் ஒரு மூவ்மெண்ட்டும் கிடையாது. அதனால தான் இவ்வளோ பெரிய ரிஸ்க் வந்துச்சு. ஸோ யூஸ்வலாகவே எந்த ஒரு பேனிக் வந்தாலும் எந்த ஒரு மூவ் வந்தாலும் ஃபஸ்ட்டு கரண்ட் வீக்கில் மட்டும்தான் ஆக்ஷன் நடக்கும். நெக்ஸ்ட்டு பொறுமையாக அந்த ஆக்ஷன் ரொம்ப நாள் 2 நாள் 3 நாள் ஓல்ட் ஆனால் தான் அடுத்த வீக்குக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவும். ஸோ அதனால் கேலண்டர் ஸ்ப்ளிட்டை ட்ரேட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஜஸ்ட் நான் இந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை காமிச்சிட்டேன், நிறைய பேருக்கு இது புதுசாக இருக்கலாம். பட் இதோட இம்பேக்ட் தெரியாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா தப்பாக போயிடுச்சு அப்படின்னா லைக் கரெக்டாக போகிற வரையும் எதுவுமே பிரச்சனை கிடையாது, எல்லாமே தப்பாக போனால் தான் பிரச்சனை வாழ்க்கையில். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிக்கிறேன். லைக் இதை ஈஸியாக அயன் ஃப்ளை மேலே போயிருச்சு அப்படின்னா கேலண்டரை அப் சைடில் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிடாதீங்க. அதே மாதிரி அப் சைடில் நான் புட் சைடில் கேலண்டர் போட்ட மாதிரி கால் சைடில் போட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. கால் சைடில் அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க் இருக்குது. புட் சைடில் எப்படி எனக்கு ப்ராஃபிட் கொடுத்துச்சோ அதே மாதிரி அது வந்து கால் சைடில் கொடுக்காது. ஏன்னா கால் சைடோட பேராமீட்டர் வேறு. ஏன் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னேன், ஃப்யூச்சரை சாரி ஒரு கால் வந்துருச்சு. ஸோ நான் சொன்னது என்னென்னா, ஆல்ரெடி ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் இது ட்ரேட் ஆகுது அப்படின்னும் போது உங்களோட ஃப்யூச்சர் ப்ரைஸ்ன்னும் போது அது கொஞ்சம் ப்ரீமியத்தில் இருக்கும். ஸோ அப்படின்னும் போது கால் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். So put side calendar deep இந்த மணியில் போடும்போது ஒர்க் ஆகிற மாதிரியே கால் சைடு ஒர்க் ஆகாது. ஸோ அயன் ஃப்ளையை கீழ் சைடில் அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு பண்ணும்போது இதே அளவுக்கு உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ப்ராஃபிட் வராது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி கேலண்டர் போடும்போது விக்ஸ் கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை வந்துடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று 20% விக்ஸ் கிராஷ் ஆச்சு. ஸோ அந்த விக்ஸ் கிராஷ் ஆனதில் கூட ப்ரீமியம் கொஞ்சம் இம்பாக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் நேற்று விக்ஸ் கிராஷ் ஆனது நான் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக அதோட ரீசன் வேறுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ஒரு ஒரு ரீசன் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய பெரிய கை கூட என்ன சொல்லுது அப்படின்னா லைக் எலெக்ஷனில் ஜெயிச்சிருவாங்க பிஜேபி, அதனால் கொஞ்சம் மார்க்கெட் ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு லைக் அது வந்து இன்னைக்கு நேற்று தெரியுமா இல்லை அவங்க ஜெயிக்க போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. அதெல்லாம் உண்மையானோ எனக்கு தெரியல. ஸோ ஸ்டில் பட் என்னை பொறுத்த வரையும் சம்திங் லைக் விக்ஸ் கேல்குலேஷனில் லைக் நான் நேற்றே சொல்லியிருந்தேன், அது வந்து பிட் ஆஸ்க் ப்ரைஸோட டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஸோ அதை வச்சு தான் கேல்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கேல்குலேஷனுக்கு முன்னாடி இன்னொன்று ஃபார்வர்டு இண்டெக்ஸிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம மந்த்லி ஆப்ஷனில் எந்த ஸ்ட்ரைக்கோட பிட் ஆஸ்க் ப்ரைஸை கேல்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ அதை எடுத்து தான் கேல்குலேட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஆல்மோஸ்ட் இந்த லைக் குவான்டிட்டி லாட் சைஸை குறைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், 50லேருந்து 25. ஸோ அதனால் பிட் ஆஸ்க் ப்ரைஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த லைக் ஃபார் மந்த் எக்ஸ்பைரிஸ்லாம். ஸோ அதனால தான் இந்த விக்ஸ் கிராஷ் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். பட் நிறைய பேருக்கு நிறைய கான்செப்ட் இருக்கும். But actually by theory concept வச்சு பார்த்தா ஆக்சுவல் ரீசன் அதுதான். பட் நிறைய பேர் வந்து எலெக்ஷனை வச்சு அது ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் உண்மையாக தப்பான்றது நம்மளுக்கு தெரில. நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. நான் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி இந்த பொசிஷனை ஆல்மோஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த பொசிஷனை காஸ்ட் டு காஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிட்டேன். 2000 ரூபா லாஸ்ன்னு வச்சுப்போம். மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக்குக்கு பொசிஷன் எடுப்போம் ஃப்ரெஷ்ஷாக. அதே மாதிரி இந்த பொசிஷனை லாஸ்ட் நாள் எக்ஸ்பைரி வரையும் நான் ஓட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அயன் ஃப்ளைக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் ஓட்ட முடியும். கேலண்டரில் இருக்கும் போது ஓட்ட முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் கேலண்டர் வந்து ஒரு ஸ்ட்ரைக் வந்து கம்ப்ளீட்டாக காமாவாக மாறிடும், இன்னொரு ஸ்ட்ரைக் வந்து டெல்டாவாக இருக்கும். ஸோ அதனால் பிஹேவியர் ரொம்ப இது லைக் வேறு மாதிரி இருக்கும். லைக் அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவும் முடியலாம், நெகட்டிவாகவும் முடியலாம். ஸோ அதனால தான் நேற்று நான் இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணுவேன் அப்படின்றத சொல்ல மறந்துட்டேன். ஸோ நிறைய பேருக்கு அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. புதுசாக பொசிஷன் எடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஸ்லோவாக போகுமோ அவ்வளோ ஸ்லோவாகவே போவோம். ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். ஈவன் லைக் இன்றைக்கி கூட எனக்கு 30,000 ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட் வந்தது. பட் ஸ்டில் லைக் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு போய் இப்போ நான் ஒன்றும் ஃபாஸ்ட்டாக பிடிச்சி ஒன்றும் பண்ண போகிறது இல்லைன்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். பட் ஸ்டில் இருந்தாலும் பொறுமையாகவே போவோம் அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.